அப்படி இதை ப்ரமோட் செய்தோம். அங்கிருக்கின்ற மக்கள், அது எஸ்சி மக்கள், அவர்களுக்கு படிப்பு இல்லை அப்பொழுது. அவர்கள் எல்லாம் ஆனா ஆவண்ணா எழுதுங்கள், இப்படி செய்யுங்கள், உங்கள் பேரை இப்படி எழுதுங்கள் என்றெல்லாம் ஃப்ரீயாக இருக்கின்ற டைமில் அவர்களெல்லாம் கூப்பிட்டு இதெல்லாம் சொல்லி கொடுத்து அவர்களுக்கு ஆடல் பாடல்கள் இதையெல்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி எப்பொழுதுமே மக்களை அந்த தூண்டுதல் இருக்க வேண்டும் என்று ஃபாதர் விண்டி அவர்கள் சொன்னதை மனதில் வைத்து அதை தூண்டி அவர்களை நன்றாக வீடு கட்டவும் படிக்க வைக்கவும் குழந்தைகளை பள்ளியிலே போய் சேர்க்க வைக்கவும் முயற்சிகள் எல்லாம் செய்து அதை முடித்தேன். அதை முடித்த பிறகு அடுத்த கிராமம் நச்சலூரிலே நூறு வீட்டுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது நங்கவரம் டவுன் பஞ்சாயத்து.